ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அண்ணன் எடப்பாடியார், நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார். கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியாரை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். வாழ்க வாழ்க வாழ்கவே எடப்பாடியார் புகழ் வாழ்கவே, எடப்பாடியார் புகழ் வாழ்கவே.
புறநகர் கிழக்கு மாவட்ட கிழக்கு செயலாளருமான முன்னாள் மேயர், கழக அமைப்பு செயலாளர், திருப்புவனம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களும், அன்பிற்கினிய அருமை தம்பி மதுரை மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரியபுலான் என்ற செல்வம் அவர்களும் உண்மையிலேயே நாங்கள் வரவேற்க கடமைப்பட்டிருக்கோம். அவர்கள் இருவருக்கும் இந்த நேரத்தில் மாநகர் புறநகர் மாவட்ட கழகம் சார்பாக நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
சார், 6 எம்எல்ஏக்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள் வீட்டில் வந்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் வந்து சோதனை மேற்கொள்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? வருமானத்துக்கு அதிகமாக சொத்து
சொல்லணுண்டாங்க. இது என்னன்னா,
இல்லை, இந்த சப்ஜெக்டை முழுசாக சொல்லிருங்க. அப்புறம் இந்த சப்ஜெக்ட் இது முக்கியமான சப்ஜெக்ட்.
இதை சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். இதை முதல்ல முடிங்க.
இன்னும் 2 நிமிஷம் போகிறேங்க.
நீங்கள் இதை போயிட்டீங்கன்னா அப்புறம் இது போயிடும்.
ரெண்டு நிமிஷத்தில் அது இதை முடிச்சுக்கலாம். அப்புறமேல்
இதை மற்ற இதை ஒட்டி எதுவும் கேட்குறீங்களா?
ரத்த தான முகாம் இவ்வளோ சிறப்பாக நடத்திருக்காங்களே.
இப்போ ரத்த தான முகாம் தம்பி ஒரு எண்ணிக்கை சொன்னார் பாருங்க. இப்போ நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன் டாக்டர்கிட்ட, இப்போ ஒரு யூனிட் ரத்தம் வந்து 4 உயிர்களை காக்குமா? அப்படிப்பட்ட நல்ல இந்த இரத்த தான முகாமை நடத்துகிற இளைஞர்களை இன்னைக்கு டாக்டர்கள், இங்கே உள்ள இருக்க டாக்டர்கள் பாராட்டுகிறார். இது நான் சொல்ல அரசு ஆஸ்பத்திரியிலிருந்து ஜிஹெச்சுக்கு தான் நாங்கள் இதை கொடுத்துருக்காங்க. வேறு தனியார் கொடுக்கல, ஜிஹெச்சு கொடுத்து இதன் மூலமாக நம்முடைய ராஜாஜி மருத்துவமனையில் பொது மருத்துவமனைக்கு வருகிற ஏழை எளிய மக்களுக்கு பயன் தரத்தக்க வகையில் இதை நடத்துகிறோம். இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஆடை வெட்டி ஆடை வெட்டி கறி போட்டு பிரியாணி போட்டு நடத்துகிற விழா அந்த மாதிரி விழால இது உயிர் காக்கிற விழா. இன்னைக்கு ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் எங்கே பார்த்தாலும் கூட்டமாக Beer Bottle பிராந்தி பாட்டிலோட கூட்டா தான் கூட்டம் வருது. இங்கே பாருங்கள், யாரும் ரத்தம் கொடுக்கறதுக்கு இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. அதுக்காகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் பாராட்டணும். இன்றைக்கி தமிழக மக்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் பின்னாலே இருக்கிறார் என்றால் இது போன்ற தன்னலங்கற்ற தியாகிகள், தன்னலமற்ற தியாகிகள், எதற்கும் துணிந்தவர்கள், மக்கள் பணியாற்றக்கூடியவர்களுக்குத்தான் இன்றைக்கு மக்கள் பணியாற்றக்கூடிய படையை கொண்டிருக்கின்ற எடப்பாடியாருக்குத்தான் எங்களுடைய ஆதரவு என்று இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக சொல்லியிருக்காங்க. அதற்கு தம்பி ரா சத்யன் வழிவகுத்திருக்கிறார். அவருக்கு மீண்டும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், இந்த எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாள்ல கொண்டு வந்துட்டு இருக்கீங்க சார். அதே மாதிரி 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல நல்ல சாதனைகள்
உண்மையிலே நல்ல ஆலோசனை தான் மாணவ செல்வங்களுக்கு. இது உறுதியாக ஏற்கனவே எங்கள் பொதுச் செயலாளர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். மாவட்ட அளவுக்கு அங்கங்கே மாவட்ட அளவுக்கு செய்கிறோம். இது ஒருங்கிணைந்து செய்யணும்னா எங்கள் பொதுச் செயலாளர் அதுக்கான பணியை செய்வார். நாங்கள் மாவட்ட அளவுக்கு அந்தந்த ஏரியாவில் இப்போ எங்கள் கூட எங்கள் மேற்கு தொகுதியில் பார்த்திங்கன்னா ஊராட்சி பகுதியில் இது மாதிரி +2 10th படித்தவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து தொகையும் அவங்க குடும்பத்தில் இருந்த அவங்களுக்கு பரிசு தொகையும் ஊக்கத்தொகையும் அதே மாதிரி பரிசும் கொடுக்குறோம். அதுக்கு நிகழ்ச்சியை எடுத்திருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எங்கள் பகுதி சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு பகுதி சார்பாக இருக்கிறாங்க. இது ஒருங்கிணைத்து பண்ணுன்றதை இனி நாங்கள் ஒருங்கிணைத்து பண்ணுறதை அது எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறோம். சரியா?
பொதுவான திட்டம்
இதை மற்ற இதை பற்றி ஏதாச்சும் பேசுகிறீங்களா?
விழா நிகழ்ச்சிகளை பற்றி.
நிகழ்ச்சியை பற்றி. சரி, இதை பற்றி பேசணுன்னா மற்றதை பற்றி பேசுனா நீ என்ன போடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அது எனக்கு தெரியும். அதனால் நன்றி, வணக்கம்.
எம்எல்ஏ ரைடு மட்டும் சொல்லுங்க.